Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 5 லட்சம் ரூபாய் gold loan இருக்குது, அதை வந்து நான் 1 இயர்க்குள்ளே அடைக்கணும், எனக்கு அதுக்கு ஐடியா கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 13th June. என்னோடய gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 9,295 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 195 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வருமே பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு விட இன்றைக்கி 1 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராம் வந்துட்டு 120 ரூபா அப்படின்னு இருக்குது. ஸோ கோல்டோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டை நம்ம வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கான ஐடியாஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அந்த சிஸ்டர் வந்துட்டு 5 லட்சம் ரூபாவை 1 இயர்க்குள்ளே அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு இங்கே canara bank, IOB bank இங்கெல்லாம் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுவாங்க அப்படிங்கிற கால்குலேஷன் வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். gold loan எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் பேங்க்ஸில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7.5, அதாவது 1 லட்சம் ரூபாய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கடனாக 9,000 ரூபாய் வந்துட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வரும் ஒரு வருஷத்துக்கு. அப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 ரூபாய் வரும் 1 இயர்க்கான, அதாவது 12 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 45,000 ரூபாய் வரும். ஸோ 12 மந்த்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டோட, அதாவது நம்ம வாங்கின அசல் அமௌண்ட்டோட நம்ம சேர்த்தோம் அப்படின்னா 5,45,000 ரூபாய் வந்துட்டு நம்ம பே பண்ணணும். 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்தோட எண்டிங்கில் நம்ம 5,45,000 ரூபாவாக நம்ம வந்து திருப்பி கட்டணும். இப்போ இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 3 விதமான டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக நம்ம எல்லாருமே இதை தான் ஃபாலோ பண்ணுவோம். அதாவது ஒரு வருஷத்தோட எண்டிங்கில் வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டையும் சேர்த்து நம்ம கட்டுவோம். அப்போது அப்படி பார்த்தா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபாய். ஸோ டார்கெட் அமௌண்ட் வந்துட்டு 5,45,000 ரூபாய். டியூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா 12 மாதம். அப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னா 45,417 ரூபாய் savings பண்ணணும். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1,514 ரூபாய் savings பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளால் ஒரு மாதத்துக்குள்ளே 45,017 ரூபாய் savings பண்ண முடியும். அப்போ தான் 12 மாதத்துக்குள்ளே நம்மளால் 5,45,000 ரூபாவை கட்டி நம்மளோட நகையை வந்துட்டு மீட்க முடியும். இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மெத்தட். இப்போ செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்படி savings பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியது வராது. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு 43,350 ரூபாய் கட்டுற மாதிரி, அதாவது பேங்க்கில் கட்டுற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1,445 ரூபாய் நீங்கள் வந்து savings பண்ணணும், பெர் டே savings. அப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்துட்டு 43,350 ரூபாய் ஈஸியாக savings பண்ணிட முடியும். இப்போ இந்த அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம மாதம் மாதம் பேங்க்கில் கட்டும்போது நமக்கு 12 மந்த்ஸில் எந்த அளவுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மாதத்தில் நம்ம வந்துட்டு 5,20,200 ரூபாய் கட்டியிருப்போம். அதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் 43,350 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா 12 மாதத்தில் 5,20,200 ரூபாய் கட்டியிருப்பீங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாங்கின அசல் அமௌண்ட், அதாவது கடன் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய். ஆனால் நம்ம கட்டியிருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,20,200 ரூபாய். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், 5 லட்சம் ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும்னா 45,000 ரூபாய் வரும். ஆனால் நம்ம இங்கே எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 20,200 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ எவ்வளோ கம்மியாக வட்டி கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 24,800 ரூபாய் கம்மியாக நம்ம வந்து வட்டி கட்டியிருக்கோம். எப்போவுமே நம்ம வாங்குகிற கடன் அமௌண்ட், அதாவது அசல் அமௌண்ட்டை நம்ம அப்படியே கட்டணும், அது வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது. ஆனால் அந்த அமௌண்ட்டுக்கான வட்டி அமௌண்ட் வந்து நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக கட்டுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட டேலண்ட் இருக்குது. ஸோ 45,000 ரூபாய் வட்டி வருது அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு 20,200 ரூபாயிலே கட்டி முடிச்சிடலாம். இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அப்போ நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு savings ஆகும்னு பார்த்தீங்கன்னா 24,800 ரூபாய் savings ஆகும். இது வந்து செகண்ட் மெத்தட். இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ண முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு 1,450 ரூபாய் 1,500 ரூபாய் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியான அமௌண்ட்டு தான். ஆனால் அவங்க 1 இயர்க்குள்ளே கட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்மளால் அசல் அமௌண்ட்டில் எந்த இதுவுமே பண்ண முடியாது. வட்டியை மட்டும்தான் நம்மளால் குறைச்சி கட்ட முடியும். ஸோ அதுக்கான ஐடியா தான் இந்த செகண்ட் மெத்தடு. என்னால் இவ்வளோ அமௌண்ட் savings பண்ண முடியாது அப்படின்றவங்க டைம் டியூரேஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம். ஸோ தேர்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றினதான், அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போது இந்த தேர்ட் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டைம் டியூரேஷன் வந்துட்டு ஒரு 20 மந்த்ஸ் எடுத்துக்கலாம். 20 மாதத்தில் நம்ம வந்து 5 லட்சம் ரூபாய் கடன் அடைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 20 மாதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம 1 இயர் ப்ளஸ் ஒரு 8 மாதம் அப்படி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே எப்படி அடைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற கடன் அமௌண்ட்டை நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஒரே ஜுவல்லாக நீங்கள் 5 லட்சம் ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 2.5 லட்சம் ரூபாவோ இல்லை 3 லட்சம் ரூபாவோ நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து இங்கே 2.5 லட்சம் ரூபா 2.5 லட்சம் ரூபா அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு 2.5 லட்சம் ரூபா, செகண்ட் 2.5 லட்சம் ரூபா இப்படி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு 2.5 லட்சம் ரூபா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 22,500 ரூபாய் வரும். 7.5% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நமக்கு 22,500 ரூபாய் வரும். இந்த 22,500 ரூபாய் அப்படிங்கிறது 12 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஆனால் நம்ம வந்துட்டு இங்கே 10 மாதத்துக்குள்ளே இந்த 2.5 லட்ச ரூபாய் கடனை முடிக்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்கோம். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 25,869 ரூபாய் நீங்கள் savings பண்ணணும். அப்போது 10 மாதத்தில் நீங்கள் எவ்வளோ கட்டி, ஐ மீன் savings பண்ணுவீங்க மீன்ஸ் பேங்க்கில் கட்டிடணும். ஒவ்வொரு மாதமும் 25,869 ரூபாய் நீங்கள் பேங்க்கில் கட்டிடணும். அப்படி கட்டினீங்க அப்படின்னா 10 மாதத்தில் நீங்கள் 2,58,690 ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கடன் அமௌண்ட்டு, அதாவது நம்ம வாங்கின கடன் எவ்வளோ அப்படின்னா 2.5 லட்சம் ரூபாய். நம்ம எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 8,690 ரூபாய். இதுதான் அந்த 10 மாதத்துக்கு நம்ம கட்டின இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு 12 மாதம் நீங்கள் டைம் எடுத்து கட்டினீங்க அப்படின்னா 22,500 ரூபாய் வருது. அதையே நீங்கள் 10 மாதத்தில் கட்டி முடிச்சிங்க அப்படின்னா 8,690 ரூபாய் தான் வருது. இதில் நமக்கு 13,810 ரூபாய் சேவிங்ஸில் போகுது. ஸோ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டை எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா நம்ம வாங்குகிற கடன் அமௌண்ட்டை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, இன்ட்ரெஸ்ட்டை மட்டும்தான் நம்ம வந்து குறைச்சி கட்ட முடியும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா 13,810 ரூபாய் நீங்கள் வந்து savings பண்ண முடியும். இப்போ இன்னொரு 2.5 லட்சம் ரூபாய் இருக்குல்ல, அதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது மந்த்லி 25,869 ரூபாய் savings பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 863 ரூபாய் நீங்கள் savings பண்ணணும். அப்படி ஒரு நாளைக்கு 863 ரூபாய் நீங்கள் savings பண்ண முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 30 நாளையில் 25,869 ரூபாய் savings பண்ணிட முடியும். 10 மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 13,810 ரூபாய் ப்ராஃபிட், அதாவது வட்டியில் ப்ராஃபிட். அந்த அளவுக்கு உங்களால் அமௌண்ட்டை சேவ் பண்ணி உங்களோட நகையை நீங்கள் மீட்ற முடியும். இப்போ செகண்ட் மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த செகண்ட் 2.5 லட்சம் ரூபாய் இருக்குது இல்லையா, அதாவது 5 லட்சத்தை ரெண்டாக பிரித்தோம். ஃபஸ்ட்டு 2.5 லட்சத்தை அடைக்கிறதுக்கு 10 மாதத்தில் என்ன ஐடியா அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த 2.5 லட்சத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 10 மாதமாக நம்ம எந்த அமௌண்ட்டும் கட்டலை, அப்படியே இருக்குது. ஸோ 7.5% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா 10 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 18,750 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வரும். இந்த அமௌண்ட்டுக்கு, இந்த 2.5 லட்சம் ரூபாய்க்கு 18,750 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ டோட்டலாக நம்ம எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னா, நகையை திருப்பணும். இப்போ 10 மாதத்தில் நான் நகையை திருப்ப போகிறேன் அப்படின்னா எவ்வளோ கட்டணும்னா, நம்ம வாங்கியிருக்கிற கடன் அமௌண்ட் 2,50,000 ரூபாய், அது கூட வட்டி 18,750 ரூபாய் சேர்த்து 2,68,750 ரூபாய் கட்டி தான் அந்த நகையை வந்துட்டு நம்ம திருப்புற மாதிரி இருக்கும்.
ஆனால் சடனாக 2,68,750 ரூபாய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி 10 மாதத்துக்குள்ளர ஒரு அமௌண்ட்டு கட்டி நம்மளோட நகையை திருப்பியிருப்போம் இல்லையா, அந்த நகையை நீங்கள் மறுபடியும் 2,68,750 ரூபாய்க்கு நீங்கள் வைக்கணும். அதாவது வட்டியோடு சேர்த்து நீங்கள் வைக்கணும். அப்போது நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா இந்த 2,68,750 ரூபாய், இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னா 12 மாதத்துக்கு 24,187 ரூபாய் வரும். இப்போது இது எப்படி நம்ம ஈஸியாக கட்டுறது? இதுக்கும் 10 மந்த் டியூரேஷன் எடுத்து நீங்கள் கட்டணும். அப்படின்னா தான் நீங்கள் 20 மந்த்துக்குள்ளே உங்களோட டார்கெட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ பேங்க்கில் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,807 ரூபாய் கட்டணும். அப்படி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா 10 மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா 2,78,070 ரூபாய் வந்துட்டு நீங்கள் கட்டியிருப்பீங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து 10 மாதத்தில் கட்டுற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,78,070 ரூபாய் கட்டியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கிற கடன் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,68,750 ரூபாய். நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா 9,320 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கீங்க. ஸோ இதுதான் உங்களோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு. 10 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,320 ரூபாய். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 12 மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னா 24,187 ரூபா அப்படின்னு சொன்னேன். ஆனால் 10 மாதத்தில் நீங்கள் கட்டுறதுனால எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா 9,320 ரூபாயிலே நீங்கள் முடிச்சிருப்பீங்க. உங்களோட வட்டி காசு வந்து அவ்வளோல முடிஞ்சிடும். ஸோ அப்போ டோட்டலாக எவ்வளோ நீங்கள் savings பண்ணியிருப்பீங்க, வட்டியில் எவ்வளோ savings பண்ணியிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,867 ரூபாய் நீங்கள் வந்து savings பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 20 மாதத்தில் கண்டிப்பாக உங்களால் உங்களோட 5 லட்சம் ரூபாய் கடனை அடைச்சிட முடியும். அதாவது ஒரு வருஷமும் ஒரு 8 மாதத்துக்குள்ளார உங்களோட கடனை வந்து நீங்கள் ஈஸியாகவே அடைச்சிடலாம். ஆனால் என்ன பண்ணணும், இப்படி அடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு savings பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் savings பண்ணணுன்னா ஒரு நாளைக்கு 927 ரூபாய் நீங்கள் வந்து savings பண்ணணும். அப்படின்னா தான் 27,807 ரூபாய் ஒரு மாதத்துக்கு நீங்கள் savings பண்ண முடியும். அப்படி savings பண்ணால் தான் 10 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு 2,78,000 ரூபாய் கட்டி உங்களோட வட்டி அமௌண்ட்டை குறைச்சி உங்களோட அசல் அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து அடைக்க முடியும். இப்போ பாருங்கள், 20 மாதத்தில் 5 லட்சம் ரூபாய் கடனை அடைக்கணும். ஆனால் நம்ம மொத்தமாக எவ்வளோ கட்டியிருப்போம்? நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். 2.5 லட்சம் ரூபாய் 2.5 லட்சம் ரூபாய் பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு 2.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து வட்டியோடு சேர்த்து 2,58,670 ரூபாய் கட்டியிருப்போம். ரெண்டாவது உள்ள 2.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம 2,78,070 ரூபாய் கட்டியிருப்போம். ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா 5,36,740 ரூபாய் கட்டியிருப்போம்.
நம்மளோட கடன் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய். நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36,740 ரூபாய் கட்டியிருக்கோம். ஸோ நீங்கள் 20 மாதம், இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ரெண்டாக பிரித்து 20 மாதம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும்னா 36,740 ரூபாய் வரும். அதுவே ஃபஸ்ட்டு மெத்தடு சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தடில் நீங்கள் 12 மாதம் கழித்து மொத்தமாக போய் கட்டுறீங்க அப்படின்னா 5 லட்சம் ரூபாய்க்கு 45,000 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8,260 ரூபாய் வருது. நீங்கள் தேர்டு மெத்தடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு 8,260 ரூபாய் வந்துட்டு உங்களால் savings பண்ண முடியும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 3 ஐடியாவுமே என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் இந்த அளவுக்கெல்லாம் அமௌண்ட் வந்து savings பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு 800 ரூபா, 900 ரூபா, 1500 ரூபாலாம் என்னால் சேவிங்ஸே பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ நீங்கள் வந்து உங்களோட டைமை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த சிஸ்டர் வந்து 1 இயர்க்குள்ளே எனக்கு கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுனால நான் இந்த ஐடியா சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட இன்கம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைமை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட கடனை வந்து நீங்கள் அடைச்சிக்கலாம். எப்படி இருந்தாலும் பேங்க்கில் உள்ள கடனை வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ நம்ம புதுசாக நகை வாங்குறது, savings பண்ணி நகை வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம பாதுகாத்து காப்பாற்றி வச்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ சிஸ்டர்ஸ், ஃபஸ்ட்டு உங்களோட பேங்க்கில் உள்ள கடனை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் புது ஜுவல்ஸ் வாங்குங்க. இன்றைக்கி கொடுத்துருக்குற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி கடன் நீங்கள் அடைச்சிருந்தீங்க அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது வந்து அந்த சிஸ்டருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.